அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முகப்பொலிவுக்கான முத்திரைகளை வந்து பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும், முக்கியமாக பார்த்தீங்கன்னா டீனேஜில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க முகம் வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்கணும், ரொம்ப பிரகாசமாக இருக்கணும், நல்லா வெள்ளீராக வச்சுருக்கணுங்கிற மாதிரி அவங்க வந்து பார்ப்பாங்க. இப்போ வந்து அதுக்காக என்னென்ன ஆசனங்கள் பண்ணலாம், என்ன முத்திரைகள்லாம் பண்ணலாம், நிறையவே இருக்குது. பிராணாயாமா எல்லாம் செஞ்சிங்கன்னா வந்து உங்களுக்கு பிராணாயாமா நீங்கள் டெய்லி செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா ஒரு முகத்தில் வந்து ஒரு பொலிவு வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும், ஒரு தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து வரும். இப்போது நம்ம இந்த பகுதியில் வந்து நம்ம முத்திரைகள்லாம் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு முத்திரை வந்து முக்கியமான முத்திரைகள் இருக்குது, அதை வந்து பார்க்கலாம். இது என்னென்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல் முத்திரை வந்து முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம 5 இலையில வந்து நம்ம ஐம்பூதங்கள் வந்து நம்ம கைகளில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோதிர விரல்லேருந்து பார்ப்போம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இப்போ நம்ம இதுலேயே தெரிஞ்சிருப்போம் நீர். நீர் வந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வருண முத்திரை வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னா இந்த சுண்டு விரலையும் இந்த கட்டை விரலோட நுனியும் வந்து சேர்க்க போகிறோம். இப்படி சேர்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இப்படி காமிக்கிறேன். வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம மடியில் வந்து இப்படி வச்சுக்கலாம். நீங்கள் உட்கார்றதுல வந்து எந்த பொசிஷன் வேணாலும் உட்காரலாம். vajrasana, சுகாசனம், பத்மாசனம், அர்த்த பத்மாசனம், எதில் வேணாலும் உட்காந்துக்கலாம். பெரியவங்களா இருந்தால் நாற்காலியில் கூட உட்காந்துக்கலாம். சில வினாடிகள் இதில் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இது வந்து வருண முத்திரை. இது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் நீருன்னே நம்ம சொல்லிட்டோம். நீர்னால இதுலேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம உடம்ப வந்து டீஹைட்ரேட் ஆகாமல், அதாவது நம்மளோட தண்ணி பதத்தை வந்து அதை வந்து குறைக்காம வந்து நம்ம வச்சுருக்கோம். அதுக்காக வந்து நம்ம இந்த வருண முத்ரா பண்ணுறோம். முகத்தில் இருக்க வந்து பொலிவு வந்து ஏற்படுத்தும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஸ்கின், இதுலேயே வந்து ஸ்கின்னிலே வந்து நிறைய இந்த வெரைட்டி இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆயில் தன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ட்ரை ஸ்கின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துக்குமே சேர்ந்தாப்புல ஒன்று இருக்கும், ட்ரையும் இருக்கும் ஆயிலையும் சேர்ந்தாப்புல இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முகம் கழுவிட்டு வந்தால் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முகம் வந்து எண்ணெய் வடிஞ்சிட்டே இருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நிறைய வந்து அந்த ஈரப்பதம் வெளியில் இருக்கிறதுனால அந்த வந்து உங்களுக்கு ஆயிலாக வந்து வெளியில் வருது. சில பேருக்கு வந்து அந்த மாய்ஸ்சரைசரிங்கே இருக்காது, ரொம்ப ட்ரையாக இருக்கும். நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து இதை போட்டு கழுவுனா கூட உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப டக்குன்னு ட்ரை ஆகிடும். இதுலேயே வந்து அவங்க அந்த நிறைய முகத்துக்கு போடுறதான க்ரீமாக இருந்தாலும் சரி பவுடராக இருந்தாலும் சரி போட்டு அப்படியே வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அதுக்காக நம்ம என்ன பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக செய்கிற மாதிரி நிறைய வந்து க்ரீம் அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி போகாமல் சில பேர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நேச்சுரல் எப்படி பண்ணுறது வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி முத்திரைகள் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிப் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்மளோட அரிசி மாவு, அதுக்கப்புறம் தயிர், இந்த மாதிரி லெமனு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சு நம்ம அப்படியே முகத்தில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா நல்லா கொஞ்சம் பிரகாசமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேச்சுரலாக செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் முத்திரையை செஞ்சுக்கலாம், ஆசனங்கள் செஞ்சுக்கலாம். முக்கியமாக வந்து பிராணாயாமா வந்து கண்டிப்பாக செஞ்சுட்டிங்கன்னா நம்ம முகம் வந்து நல்லாவே பொலிவாக இருக்கும், அழகாக இருக்கும். இந்த வருண முத்திரை பண்ணுறதுனால இந்த மாதிரி நமக்கு நீர் பகுதி மாய்ஸ்சரைசிங் எப்பயுமே வந்து நமக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். அது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து முகத்தில் வந்து நல்லாவே வந்து போகும். அதுக்காக இந்த முத்திரை வந்து பண்ணுறோம். அடுத்த முத்திரை வந்து Prithvi Mudra. பிருத்திவி முத்திரைன்னா நிலம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலம், இதுக்கு நிலம் இருக்கிறத வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம். அதை வந்து இப்போ என்ன பண்ணுறோம்னா மோதிர விரலோடையும் நுனியையும் கட்டை விரலோட நுனியையும் வந்து நம்ம சேர்க்குறோம். சேர்த்து வச்சுட்டு இப்படி வைக்க போகிறோம். மற்ற விரல்கள்லாம் வந்து கொஞ்சம் நீட்டி இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இப்போ இந்த Prithvi Mudra அதுக்கு வந்து அது என்ன பண்ணணுமா, இந்த வந்து நிலம் இருக்கிறத வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நல்லா உங்களுக்கு தடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தசைகள், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நரம்புகள் எல்லாத்தையுமே வந்து நல்லா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேருக்கும் அந்த முடிக்கும் வந்து ரொம்பவே நல்லது. எல்லாமே சேர்ந்து வந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து பலன்கள் வந்து ஜாஸ்தியாக கிடச்சிரும். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு முத்திரை வந்து பார்ப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து வருண முத்திரை, இந்த சுண்டு விரல் மட்டும் வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் Prithvi Mudra, சுண்டு இது மோதிர விரல் மட்டும் வச்சுட்டு இருந்தோம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து வந்து வைக்க போகிறோம். சுண்டு விரல், மோதிர விரல், அதுக்கப்புறம் கட்டை விரல், இது ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்க போகிறோம். இது வந்து பிராண முத்திரை. பிராண முத்திரை வந்து வச்சிடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இந்த பிராண முத்திரை பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி செய்யலாம், எல்லாருமே செய்யலாம். இது வந்து ஒரு பேசிக் மாதிரி. இது வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு நல்ல எனர்ஜி தரும், நமக்கு வந்து நல்ல உடம்பை வந்து நல்லாவே வச்சுக்கும். அதுக்காக வந்து நம்ம இந்த பிராண முத்திரை போகிறோம். நம்ம அந்த பிராணா வந்து கரெக்டாக போகிறதுக்காக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இதை வந்து டெய்லி வந்து செஞ்சிடலாம் நீங்கள் பிராண முத்திரை. இப்போ இந்த வருண முத்திரை, பிருத்திவி முத்திரைலாம் யாருக்காக வேணுமோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து நீங்கள் அதை வந்து செஞ்சுக்கலாம். இப்போது இது இன்னும் ஒரு முறை வந்து சொல்லிடலாம். வருண முத்திரை வந்து சுண்டு விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வைக்க போகிறோம். இது வருண முத்திரை. அடுத்தது Prithvi Mudra வந்து மோதிர விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வைக்கிறோம். அடுத்தது வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்க போகிறோம். மோதிர விரலையும் சுண்டு விரல், அதுக்கப்புறமேட்டு கட்டை விரல், இது எல்லாத்தையுமே சேர்த்து வைக்க போகிறோம். இது வந்து பிராண முத்திரை.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். என்னென்ன ஐம்பூதங்கள் என்னென்ன இருக்குது நம்ம கைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பண்ணிட்டா உங்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இதை முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.